இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலக வேண்டாம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் பிலேயாம் சொன்னபோது, நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவருடைய வார்த்தை கண்களை திறக்கிறது, தேவனுடைய வார்த்தை அறிவை தெரிவிக்கிறது, அவர் வார்த்தையை அனுப்பி குணமாக்குகிறார். ஆண்டவருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயிருக்கிறது என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொன்னால் உங்களுக்கு கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் அந்த கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகாமல் உங்களை காத்துக்கொள்வதற்கு அது ஏதுவாக காணப்படும். தூத்துக்குடி பட்டணத்திலே தூய்புரத்திலே ஒருவேளை சபை ஊழியராய் பணி செய்த காலகட்டத்திலே இந்த திருமண நாள், பிறந்த நாள் காரியத்திற்காக நாங்கள் டெய்லி கடந்து செல்லுகிற ஒரு வழக்கம் உண்டு. ஒவ்வொரு வீட்டிற்கும் திருமண வாழ்த்துதல், பிறந்த நாள் வாழ்த்துதலை கொடுத்து அவர்களுக்காக செபிக்க வேண்டும் என்பது நியமம். ஒரு அதன்படி அந்த டூவிபுரம் ஆலயத்திற்கு பின்பதாக கோயில்ராஜ் என்ற வயதான ஒரு தகப்பன், வயதான ஒரு தாய் அங்கே இருந்தார்கள். அவர்கள் பிள்ளைகள் உண்டு, பேரப்பிள்ளைகள் உண்டு. மிகப்பெரிய கனவான், மிகப்பெரிய செல்வந்தனாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு விசை நாங்கள் அவர்கள் மத்தியிலே கடந்து சென்றபோது, ஒருவேளை அவர்கள் எங்களோடு கூட பேசின பொழுது, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு சென்று கொண்டிருக்கிறோம், நம்முடைய சபையிலே சங்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சபைக்கு சென்று எங்களால் காரை விட்டு கூட கீழே இறங்க முடியாது, அவ்வளவு பலவீனமாக இருக்கிறோம் என்று எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். நாங்கள் அவர்களுக்காக ஜெபித்தோம். ஒரு விசை ஒருவேளை அடுத்த ஆண்டிலே அந்த தகப்பனுக்காக பிறந்த நாளுக்காக ஜெபிக்கும்படியாய் கடந்து சென்ற பொழுது அவருடைய குமாரன் சொன்னார், எங்கள் அப்பா மெடிக்கல் செக்கப்புக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னார். பரவாயில்லை, நீங்கள் இந்த வாழ்த்துதல் அட்டையை உங்கள் தகப்பனாருக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே நான் மதிய உணவுக்காக கடந்து செல்வேன், நான் அப்பொழுது கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். ஆக்சுவலாக அங்கே உள்ள சுச்சுவேஷன் என்னவென்றால், அவருடைய தகப்பன் மரணத்துக்கு ஏதுவாய் போராடி கொண்டிருக்கிறார். இது நாங்கள் அவருடைய தகப்பன் சொல்லி தெரிந்து கொண்ட ஒரு காரியம். அப்பொழுது இந்த குமாரன் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையை அவருக்கு கொண்டு காண்பித்த பொழுது அவருடைய கண்கள் உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையை வாசித்த மாத்திரத்திலே, இருதயத்திலே நினைத்து வாசித்த மாத்திரத்திலே அவருக்குள்ளே ஒரு புதிய வல்லமை இறங்கினது. அவருடைய சரீரத்திலே ஒரு பலத்த அற்புதம் நடந்தது. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அவர் வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிறார் என்ற வார்த்தையை உறுதிப்படுத்தும்படியாய் ஆண்டவருடைய பலவீனங்களை எடுத்து போட்டு அவர் சுகத்தோடு கூட வீட்டிற்கு திரும்பி வந்தார். நாங்கள் மீண்டுமாய் ஜெபிக்க கடந்து சென்றிருந்தோம். அப்பொழுது அருமையான அந்த பெற்றோர் சொன்ன காரியம், ஐயா, என்னுடைய மகன் இந்த வாழ்த்துக்கள் அட்டையை கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் நான் மிகவும் ரொம்ப பலவீனமாயிருந்தேன். ஒருவேளை மரண விளிம்பிலே நான் காணப்பட்டேன். ஆனால் இந்த வசனத்தை வாசித்த பொழுது இயேசு எனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்தார், நான் ஜீவனோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி, ஒருவேளை ஏதாயிலும் கன்வென்ஷன் கூட்டம் நடக்குமே என்றால் அதற்கு பின்பதாக அந்த சபைக்கு, டூவிபுரம் சபைக்கு வர அவர்கள் ஆரம்பித்தார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கர்த்தர் வார்த்தையை அனுப்புகிறார், குணமாக்குகிறார். கர்த்தருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. எனவே இந்த தேவனுடைய வார்த்தையை விட்டு நீங்கள் விலக வேண்டாம். தேவனுடைய வசனத்தின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி நீங்கள் நடக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்குள்ளே அற்புதம் செய்கிறார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் இங்கே கர்த்தருடைய மனிதனாகிய மோசே சொல்லுகிறார், இன்று நான் உங்களுக்கு விதைக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலக வேண்டாம், விலகி போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்குள்ளே அற்புதம் செய்வார், உங்களுக்குள்ளே ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். ஆமேன், ஆமேன்.